உலக தண்ணீர் நாளையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பசுமை தாயகம் சார்பில் விழிப்புணர்வு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி உலக தண்ணீர் நாள் கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளை பாதுகாக்க வலியுறுத்தி பசுமை தாயகம் சார்பில் விழிப்புணர்வு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. ஆரிய பெரும்பாக்கம், பரந்தூர், கோவிந்தவாடி, அகரம், கூரம் உள்ளிட்ட ஏரிகளில் பாமக மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார் தலைமையில் விழிப்புணர்வு பரப்புரை நடைபெற்றது. இந்நிகழ்வுகளில் பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐனா கண்ணன், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சக்தி கமலாம்பாள், மாவட்ட தலைவர் உமாபதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு பசுமை தாயகத்தின் மூலமாக எங்க ஏரி, குளம், குட்டைகளை பாதுகாக்க வேண்டும். உலக அளவில் இந்தியாவில் இருக்கின்ற, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை கிராம சபை கூட்டங்களிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் நீர்நிலை நீர்நிலை பாதுகாப்பை வ- வலியுறுத்தி விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். தண்ணீர் தினம் கழிச்சு எல்லாமே செய்ய வேண்டும். எல்லா ஏரி குளங்களை நீர் நீர் நிரப்ப வேண்டும்.
இதனிடையே ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாமக செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் சுப்பிரமணி தலைமையில் ஆற்காட்டில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் நல்லூர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர். மாமல்லபுரத்தில் மே மாதம் பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு பெருவிழாவில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் சார்பில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது.